அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 276, பாடல் 274. காவலனை ஆக வழிபட்டார் மற்று அவன் ஏவல் வினை செய்திருந்தார்க்கு உதவு அடுத்தல் ஆ அணைய நின்றதன் கன்று முலை இருப்ப தாய் அனல் தான் சுவைத்தற்று. அரசனே துணையாக இருக்கும்போது அவனுக்கு நண்பனாகவோ அல்லது அவனுக்கு வேண்டியவனாக இருப்பவர்கள் அவனுடைய வேலைக்காரர்களிடம் காரியம் சாதித்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பது தவறான விஷயம் என்று சொல்கிறார். அரசனை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் அவர்களை விட கீழானவர்களிடம் தங்கள் குறையை சொல்லி அதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்பது முறையாகாது. பசுவினை அணைத்து கொண்டு நின்று கொண்டிருக்கிற கன்றானது தன்னுடைய தாய்மடியிலிருந்து பாலை குடிக்காமல் வேறு எதையோ சுவைப்பது என்பது எப்படியோ அதுபோலத்தான் அரசனுக்கு வேண்டியவர்களாக இருந்து கொண்டு அவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்களிடம் காரியம் சாதிக்க முற்படுவதற்கு ஒப்பு என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். காவலனை ஆக வழிபட்டார் மற்று அவன் ஏவல் வினை செய்திருந்தாருக்கு உதவு அடுத்தல் ஆ அணைய நின்றதன் கன்று முலை இருப்ப தாய் அனல் தான் சுவைத்தற்று. கன்றுக்குட்டி தாயின் அருகிலேயே நின்று பால் குடிக்காமல் வேறு எதையோ சுவைப்பது போல அரசனுக்கு வேண்டியவர்கள் அரசனுடைய ஆணை கேட்டு கீழ்ப்படிந்து நடப்பவர்களிடம் உதவி பெறுவது என்று கூறுகிற பாடல் இந்த பாடல். நன்றி, வணக்கம்.